Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இது சாயப்பா சொல்லும் சவால். ஒரு முறை நம்பிக்கையுடன் நான் சொல்வதை கேள் என் செல்லமே. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது என் செல்லமே. அதே நேரத்தில் தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. முதலில் கற்றுக்கொள்வோம், பிறகு பெற்றுக்கொள்வோம். வாழ்க்கையில் இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. வாழ்க்கையில் இரண்டே இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று, உன்னால் மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி காட்டுவது. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோலத்தான் வாழ்வில் எந்த பிரச்சனைகளையும் உன்னை பாதிக்கவே முடியாது, நீ அனுமதித்தால் தவிர. அதே நேரத்தில் கஷ்டப்படுகிறவன் கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிப்பவன் கிட்ட கஷ்டங்கள் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவன் கிட்ட என்ன இருக்காது தெரியுமா என் செல்லமே? தோல்வியே இருக்காது. தோல்வி அவன் அருகில் கூட வராது. உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக போராடு. உன் தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. அதே நேரத்தில் உன் கதையை நீ எழுதும்போது உன்னுடைய பேனாவை யார் கைக்கும் கொடுத்து விடாதே. பல தோல்விகளை சந்தித்தேன். வெற்றி கிடைத்தபோது ஒவ்வொரு தோல்வியும் வெற்றி என அறிந்து கொண்டேன். எல்லோரையும் நம்பு என் செல்லமே. துரோகம் உன்னிடத்தில் பழகிவிடும். யாரையும் கண்டுகொள்ள வேண்டாம். தன்னம்பிக்கை தானாக வந்துவிடும். உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேச வேண்டும். உன்னை மதிப்பவரிடம் வாழ்ந்து பேச வேண்டும். அதுவே வெற்றியாளர்களின் சிறப்பு. என்ன நடந்தாலும் இதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். காரணம், நான் 100 வெற்றிகளை பார்த்தவன் அல்ல, 1000 தோல்விகளை சந்தித்தவன் என்பது நீ சந்தித்து காட்ட வேண்டும். ஆம் செல்லமே, 10வது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து பூமி முத்தமிட்டு சொன்னது, நீ 9 முறை எழுந்தவன் என்று. உன் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ அவர்களுக்கு 2 அடி முன்னால் இருக்கிறாய் என்று பெருமைப்படு. ஒரு மனிதனுக்கு வெற்றியை கற்றுத்தரும் குரு யார் தெரியுமா? பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள், மனைவி, ஆசிரியர், இவர்கள் யாருமே இல்லை. தோல்விதான். ஆம் செல்லமே, சாத்தியம் என்கிற வார்த்தைதான் அசாத்தியம் என்பதன் அஸ்திவாரம். இனிப்பும் கசப்பும் மகிழ்வும் உனக்குள்ளேதானே இருக்கிறது.
உனக்கு இன்பம் தர உன்னை தவிர யாராலும் முடியாது. விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லை என்றால் உரம். முடங்கி கிடந்தால் சிலந்தியும் சிறைபிடிக்கும். எழுந்து நடந்து கொண்டே இரு, எரிமலையும் வழி கொடுக்கும். உன் கனவுகளை பின்தொடராதே, துரத்தி செல் என் செல்லமே. வெற்றியாளர்கள் அசாதாரண விஷயங்களை செய்பவர்கள் அல்ல, சாதாரண விஷயங்களை கூட அசாதாரணமாக செய்பவர்கள். வாழ்க்கையில் நீ தவறே செய்ததில்லை என்றால் நீ செல்லும் வழி தவறானதாகும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இரண்டாவது வாய்ப்பு தான் இருக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்கல்ல, உனக்குள் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்குத்தான். சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை என் செல்லமே. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல் படியில் ஏறு. முயலும் வெல்லும், ஆமையும் முயலும் வெல்லும், அமையும் வெல்லும். ஆனாலும் முயலாமையை என்றும் வெல்லாது. கீழே விழுந்து தூக்கிவிட ஆள் இல்லாமல் அழுது கொண்டே எழுந்தவனா நீ? அடுத்த முறை விழுந்தால் யாரையும் நம்பாமல் நீயே எழுந்து கொள்வாய். நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். லட்சியமில்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றதாகும். ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன் கண்முன் தெரியும் என் செல்லமே. அதை ரசிக்கும்படியாக வைத்துக்கொள். நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் விடை நாம் காணும் கனவுகளில்தான் உள்ளது. வாய்ப்புகளும் தான் நம் வாழ்வை தீர்மானிக்கிறது. நாம் இழந்ததையும் சேர்த்து நீ ஏழையாக பிறப்பது உன் தவறில்லை, நீ ஏழையாக சாவது உன் தவறு. தோல்வி என்பது வீழ்வது அல்ல, மீண்டும் எழாமல் இருப்பது. உன் கனவுகளை கலைப்பது தோல்வி அல்ல என் செல்லமே, சந்தேகம். நீ நீயாகவே இரு, உலகம் உன்னை மாற்றிக்கொள்ளும். நேரம் பொன்னானது என்பார்கள். நேரம் பொன்னானது இல்லை. ஏனென்றால் பொன்னை விலை கொடுத்து வாங்கிவிட முடியும், ஆனால் காலத்தை வாங்கவே முடியாது. போனால் போனதுதான், மீண்டும் திரும்பவே வராது. அதனால்தான் முடிந்த காலத்தை இறந்த காலம் என்று சொல்லியிருக்கிறோம். ஒரு கால் போன உயிரை கூட திரும்பி கொண்டு வந்து விடலாம். இன்றைய மருத்துவ மற்றும் அறிவியல் ஆராய்ச்சிகளில் ஏற்பட்டிருக்கின்றன அற்புத வளர்ச்சிகளின் வழியாக அப்படி கொண்டு வந்தாலும் சில காலம் வாழ வைத்திட முடியும். ஆனால் மீண்டும் ஒரு நாள் உயிர் போகத்தானே செய்யும். பிறப்பின் வாசலை கடந்து வந்த ஒவ்வொருவரின் இறப்பின் வாசலை கடந்துதான் ஆக வேண்டும். நாம் வாழ்நாட்கள் எவ்வளவு நாள் என்று யாருக்குமே தெரியாது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உள்ள இடைவெளிதான் இந்த பூமியில் இருக்கின்ற கால எல்லை. எனவே காலம் உயிரானது என் செல்லமே. ஆகவே இதைத்தான் சொல்கிறேன், இந்த காலத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். காரணம், மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதே வினாடிக்கு வினாடி வாழ்க்கை. நாம் சாதிக்க வேண்டிய சாதனைகள், அடைய வேண்டிய குறிக்கோள்கள், அவைகளை நோக்கி நாம் லட்சிய பயணம் மேற்கொள்ள வேண்டும். இப்படி இருக்க நல்லதொரு விஷயங்கள் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான பகுத்துணர்வு எனும் மாபெரும் பொக்கிஷத்தை கொண்டு சுயமாக பகுத்துணர்ந்து தெளிவான உண்மையை உணர்ந்து அவற்றை உணர்ந்து கொள்வதை விட்டுவிட்டு வீண் விதாண்டவாதங்களும் வீண் தர்க்கங்களையும் உனது நேரத்தை வீணடிக்க கூடாது. ஆகவே இந்த சாயப்பா உன்னிடம் கேட்பது என்ன தெரியுமா? மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல்கள், இவைகள் மட்டும்தான். இவைகள்தான் என்னிடம் இருந்து எளிதில் அற்புதங்களை பெறும் வழிகள். இன்னும் நீ சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு. நிச்சயமாக நான் உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வருவேன், உண்டாக்குவேன். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், பணப்பிரச்சனைகள் அனைத்தையும் உன்னை விட்டு விலகப்படி செய்து விடுவேன். என் செல்லப்பிள்ளையே, நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். இனி உனக்கு ராஜயோகம்தான். உனக்கான கனவுகள் அனைத்தும் இதோ பலிக்கப் போகிறது. நீ ஜெயிக்கப் போகிறாய் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.